நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், நமக்கு நல்ல தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா, அதே போல அப்பா நல்லா இருக்கணும் ஒரு குடும்பத்துல அப்படின்னாலும், அப்பா மகன் உறவு, அப்பா மகள் உறவு நல்லா இருக்கணும் அப்படின்னாலும், சூரியனின் ஆதிக்கம் பெற்ற பிரிஞ்சி இலை, அதாவது இது வரைக்கும் பிரிஞ்சி இலை எரிக்கிறோம்னு எல்லாருக்குமே தெரியும். நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா ஏன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. சூரிய கிரகத்தோட முழுமையான ஆதிக்கம் பெற்ற இலை வந்து உங்களுக்கு வந்து பிரிஞ்சி இலை, பிரியாணி இலைன்னு சொல்றது. அது போல சூரியனின் அந்த அம்சம் பெற்ற அந்த இலை வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி, பண வரவு, ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி எல்லாத்தையும் வச்சிருக்கு. அப்ப அதுல வந்து நம்ம வந்து எழுதுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். இதுக்கு வந்து உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொன்னேன், ஏராளம் எண்ணிக்கை 3300 அப்படின்னு எழுதுங்க. இந்த பிரியாணி இலையில எழுதிட்டு அதை வந்து மெழுகுவர்த்தியில எரிச்சிடலாம் நீங்க, அல்லது எழுதி நீங்க உங்க பாக்கெட்ல வச்சுக்கலாம். இந்த பிரிஞ்சி இலையை வந்து நீங்க வந்து பொடி பண்ணி நீங்க வந்து குளிக்கிற தண்ணியில போட்டும் நீங்க குளிக்கலாம். குளிக்கும் போது உங்க ஆறா வந்து நல்லா வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு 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 எனர்ஜியை உள்வாங்கும். அது போலவே இந்த பிரியாணி இலைய பொடி பண்ணி ஒரு ரூபா நோட்ல, ஒரு 500 ரூபா நோட்ல பொடியா போட்டு வீட்டுக்கு வெளியில நின்று உள்பக்கமா ஊதி விட்டீங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல பணவரவு உண்டாகும். இது வந்து ஒவ்வொரு மாதமும் முதல் தேதி அன்னைக்கு நீங்க பண்ணலாம். வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில பண்ணலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த பிரிஞ்சி இலைய உங்க பயன்பாட்டுல நீங்க பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவு, அதிர்ஷ்டம் உருவாகும். எப்பவுமே உங்களோட பர்ஸ்ல வந்து ஒரு 2 பிரியாணி இலை வச்சிருங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.